வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நான் நல்ல சந்தோஷமாக இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் புது ஃபோன் ஒன்று வேண்டிக்கிறேன், அதான் சந்தோஷம். ரெண்டு இது வந்து iPhone twelve two thousand twenty ஒனில் வேணுனான். ஆனால் இது வந்து ஸ்டோரேஜ் குறைவு, சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி தான் இந்த ஸ்டோரேஜ். நான் இதை வச்சு தான் இவ்வளோ நாளும் வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தனால் இப்போ வந்து அது இந்த ஸ்டோரேஜ் எல்லாம் ஃபுல் ஆகிட்டது. அப்போ ஒன்றுமே எடுக்க நான் போய்ட்டு ஒரு ஃபோட்டோ கூட இப்படி எடுக்க இயலாது. அப்போ இப்போ ஒரு கடந்த ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே சரியாக கஷ்டப்பட்டு இருக்க தான் சந்திராட ஃபோனில் தான் வீடியோ எடுத்து எடுத்து போட்டுருந்ததுனா அவளுக்கும் எனக்கும் நடுவம் பிரச்சனை வரும் ஃபோனுக்கு. ஏன்னா அவள் வந்து ஃபோன் தான் அவவும் எல்லாம் பார்க்குறது, அடிக்கடி ஃபோன் கால் எல்லாம் வரும், அவளோட உறவுகள் எல்லாம் சோதங்கள் எல்லாம் அனுப்பணும். அப்போ நான் அதை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு சொல்லி நான் வந்து வீடியோ எடுத்து அப்புறம் எடிட்டிங் எல்லாம் செய்ய எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனுடைய எனக்கு வந்து இந்த லைனும் வந்து ஃபோன் வந்து எடுக்கக்கூடிய அந்த இந்த லைனில் வந்து நான் டெஸ்கோ மொபைல்லாம் வச்சுருக்கேன். டெஸ்கோ மொபைலில் வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது ஸ்டாஃபாக இருக்கிறபடியாக. அப்போ நான் எனக்கு அப்கிரேட் பண்ணுறதுக்கும் இருந்தது ஃபோன். நான் முதல் முடிஞ்சு நான் நாலு வருஷம் ஆச்சுது. அப்போ அப்கிரேட் பண்ணலாம். இந்த ஃபோன் வந்துட்டு நான் இப்போ போன கிழமை போய் அப்கிரேட் பண்ணிட்டு வந்தேன். நான் வீக்கெண்ட் வந்து புது ஃபோனுக்கு iPhone sixteen two fifty six G B storage வந்து தாராளமாக இருக்குது. அதனுடைய இனி ஃபோட்டோக்கள் கொஞ்சம் குவாலிட்டியாக வேறு பண்ணிக்கிறேன். நான் வந்து ஐஃபோன் சிக்ஸ்டீன் தான் வேணுனான். iPhone sixteen pro pro max வேண்டிய இல்லை. ப்ரோ மேக்ஸ் எல்லாம் வந்து பாக்கெட்டாக கொண்டு தெரியலாது. இது ஓகே, எங்களுக்கு ஓகே. இதில் எடுத்து போடுறதுக்கு முதல்ல வந்து நான் வந்து ஐஃபோன் டுவெல் தான் வேணுனான். அது ஓகே, நாலு வருஷமாக எனக்கு உழைச்சிட்டுது. அந்த ஸ்டோரேஜ் தான் காணாமல் இந்த தலை. முதல்ல ஓப்பன் பண்ணி பார்ப்போம். உள்ளுக்குள்ள போன பார்ப்போம் எதுக்கும். ஸ்டோரேஜ் வந்து முந்தைய என்னட்ட இருந்தது வந்து அறுபத்தி நாலு ஸ்டோரேஜ் இந்த ஃபோன். இந்த ஃபோனில் வந்து சொன்னால் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டோரேஜ் தான் இருந்தது. அதனால அது ஒன்றுமே ஃபுல்லாகிடுச்சு, டப்புன்னு ஃபுல்லாகிடுது. பாருங்க, பிளாக் கலர் தான் எடுத்தேன் நான். இது வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஸ்டோரேஜ் வந்து நைஸ். இப்போ நான் கொஞ்ச நாளைக்கு பயம் இல்லாமல் ஸ்டோரேஜ் இருக்குது. வீடியோக்கள் எடுக்கலாம், எடுத்து வடிவ போடலாம் யூடியூப்பில். என்னன்றா
பண்ணுங்க ஓப்பன்.
ஓப்பன் பண்ணவா?
ஆ.
ஓகே, ஓப்பன் பண்ணுறேன்னே.
வாவ்!
ஓ நைஸு. புது போனன்னைக்கெல்லாம் எப்பயும் ஒரு ஹாப்பி தானே.
ஐ, எந்த ஃபோனுக்கு விடுதலை.
பாருங்க உறவுகளே, பிளாக் கலரில் வேண்டியிருக்கிறேன். Two fifty six store பிளாக் தான் ஓகே.
Black அவங்களுக்கு பிடிக்கும்.
பிளாக் அண்ட் இப்படி எந்த கலருன்னு இல்லை, ஆனால் பிளாக் ஓகே, கொஞ்சம் வடிவாக இருக்கும் போல இந்த இருந்த கலர் மற்ற கலரில் பார்க்க.
ரெண்டு கேமரா.
பாருங்க. ம் ஓ ரெண்டு கேமரா தான் இருக்குது. அதான் ஐஃபோன் ஐஃபோன் டுவெல் உங்களோட மூன்று நீங்கள் எடுக்கிறது. அது வந்து ஐஃபோன் ப்ரோ வந்து உங்களோட ப்ரோவா.
ஆ
இது வந்து ஐ நார்மல் ஐஃபோன் தான், ஐஃபோன் சிக்ஸ்டீன் ப்ரோவும் இல்லை, ப்ரோ மேக்ஸும் இல்லை. ப்ரோ மேக்ஸ் வந்து கொஞ்சம் பெருசு, அதை நம்ம பொக்கெட் கொண்டு வந்து தெரியலாது.
ஓகே ஓகே.
இது வந்து இதுதான் என்னுடைய பழைய ஃபோன். இது வந்து iPhone twelve iPhone twelve sixty four storage வந்து ஜிபி சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி தான் ஸ்டோரேஜ். இது வந்து two fifty six, yeah two fifty six. இதை வச்சு தான் ஒரு நாளும் ஃபோ ஃபோட்டோக்களை டிலீட் பண்ணி வீடியோக்களை டிலீட் பண்ணி டிலீட் பண்ணி இந்த ஸ்டோரேஜில் இருந்ததில் எல்லாத்தையும் டிலீட் பண்ணி டிலீட் பண்ணி தான் ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து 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 போட்டுன்னு வந்தேன் நான். நாலு வருஷமாக இதை உழைச்சிட்டுது. இப்போ லைனு முடிகிற வழியாக அப்போ நான் வந்து மந்த்லி கட்டணும்.
மந்த்லி கட்டணும் என்ன?
ஓகே, மந்த்லி கட்டணும். ஆனால் இப்போ ஃபோன் கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறதுக்கு ஃபோன் இல்லை. அதை விட ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கல. அதை ஏதாவது அவசரமான ஃபோட்டோக்கள் ஏதாவது நான் மற்ற இதுக்குமே போயிடலாமல் இருக்குது. வாட்ஸ்அப்பு அதில் ஃபேஸ்புக் அதில் போய் ஏதாவது பார்க்க இதுகளுக்கு போகவே ஒன்றுமே செய்யலாமே இருந்தது. ஃபோனே நான் இப்போ கடைசியாக சந்திராவில் போனால் தான் இப்போ டூ த்ரீ வீக்ஸாக யூஸ் பண்ணேன். நீங்கள் ஒரு மாதம் கிட்ட யூஸ் பண்ணிப்பேன். இப்போ கொஞ்சம்
அதுக்கு நேற்று நான் டிஸ்டர்ப் வேறு என் ஃபோனை வச்சுருக்கேங்க.
ஆ ஒன்று கத்துவா சந்திரா, சந்திராவில் கத்துவா தானே ஃபோனை வச்சுருக்கேன்னு சொல்லி அவளோட வர அவளோட உறவுகள் இந்த ஃபோனுகளை வந்து நான் கேன்சல் பண்ணிடுறேன்னு சொல்லி பேசுவா என்னோட கேட்கல. இது எங்களுக்கு வந்து டெஸ்கோ மொபைல் வந்து ஸ்டாப் டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்குது. எங்களுக்கு வந்து அன்லிமிட்டட் டேட்டா, அன்லிமிட்டட் லிமிட் எல்லாம் வந்து டென் பவுண்ட் தான் எங்களுக்கு ஸ்டாஃபுக்கு முடியும். டென் பவுண்டுக்கு unlimited data, unlimited text, unlimited call எல்லாம் இருக்குது லோக்கல் எல்லாம். அதே நேரத்தில் யூரோப்புக்குள்ளேயும் ஃப்ரீ இருக்குது. நன்றி உறவுகளே, உங்களோட நீங்களும் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாங்க. இனி என்னுடைய வீடியோக்கள் கொஞ்சம் குவாலிட்டியாயும் இதையும் வருமென்று எதிர்பார்க்கிறேன். என்ன புது போகும். நன்றி, சந்திப்போம் மீண்டும் ஒரு வீடியோவில்.